தங்கத்தை உருவாக்கும் உயிரினம். ஆம், தங்கம் நாம் அனைவரின் கனவு உலோகம். ஆனால் ஒரு சிறிய உயிரினம் தங்கத்தை உருவாக்கும்னு சொன்னா நம்ப முடியுதா? இது விஞ்ஞான உலகத்தையே அதிர்ச்சியடைய வைத்த ஒரு உண்மை நிகழ்வுதான். அமெரிக்கா வாஷிங்டன் மாநிலத்தில் உள்ள ஒரு ஆய்வகத்தில் ஆராய்ச்சியாளர்கள் கியூப்ரியாவிடஸ் மெட்டலிடியோரன்ஸ் என்ற பெயர் கொண்ட ஒரு பாக்டீரியாவை கண்டுபிடித்தார்கள். இந்த சிறு உயிர் தங்கத்துக்கு நெருக்கமான கனிமங்களை தன்னுடைய உடலுக்குள் சீரமைத்து இறுதியில் தங்கத் துகள்களாக வெளியே விடுகிறது. அதாவது இது லிட்டரலி தங்கம் உமிழும் பாக்டீரியா. இது எப்படி சாத்தியம்னு தெரியுமா? இதன் உடலுக்குள் செல்லும் நச்சு உலோகங்களை இது உடைத்து தங்கமாக மாற்றும் திறனை கொண்டுள்ளது. அதாவது மனிதனுக்கு ஆபத்தான நச்சுக்கள். இதற்கெல்லாம் இதுதான் உயிர்காப்பு. இந்த செயலில் உருவாகும் நுண் தங்கத் துகள்கள் சில மைக்ரோமீட்டர் அளவில்தான் இருக்கும். விஞ்ஞானிகள் இதை ஒரு புதுமையான தங்கச் சுரங்கமாக பார்க்க ஆரம்பித்தனர். ஆனால் இதில் ஒரு மிரள வைக்கும் கேள்வி இருக்கிறது. இந்த பாக்டீரியா தங்கம் உருவாக்குகிறது என்றால் இயற்கை சுரங்கங்களில் இருக்கும் தங்கம் இது போன்ற பாக்டீரியாக்களின் வேலைதானா? நம்ம பூமியின் அடியில் ஒளிந்திருக்கும் உயிர்கள் தங்கத்தை உருவாக்கி நம் கண்களுக்கு தெரியாமல் மறைத்து வைக்கிறதா? இது ஒரு உயிரியல் அதிசயம் மட்டுமல்ல, இது இயற்கையான தங்கத்தின் உருவாக்கம் குறித்து புதிய ரகசியத்தையும் திறந்துள்ளது. இன்று பல ஆய்வகத்தில் இதை பயன்படுத்தி செயற்கை தங்கம் உருவாக்கும் முயற்சிகள் நடந்து வருகின்றன. ஒருநாள் மணல் சுரங்கம் போல பாக்டீரியா சுரங்கம் வந்துவிடுமோ என்ற சந்தேகமும் எழுகிறது. ஒரு சிறிய உயிர் நம் பூமியின் மிகவும் மதிப்புள்ள உலோகத்தை உமிழ்கிறது. விஞ்ஞானம் இதை மெட்டல்ஜெனசிஸ் என்று அழைக்கிறது. ஆனால் நமக்கு இது இன்னும் ஒரு மிரள வைக்கும் மர்மம்தான். அடுத்த முறை தங்கத்தை பார்க்கும்போது ஒருவேளை அது ஒரு பாக்டீரியாவின் பரிசாக கூட இருக்கலாம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் பல மர்மங்களை காண அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.